ஐயா பேரு ஐயாமார்கள் ஐயாமார்கள் நாங்க ஓடி வர இந்த நேரம் இந்த நேரம்.
தம்பி வீட்டை எதுக்கு மாலாவுக்கு கல்யாணம்?
எங்க? சரி, யாருக்கு கல்யாணம்?
ஆமா, மாலா கோட்டையில இருக்கிற நான் பார்த்துட்டு வரேன்.
பாடுறா.
பார்த்து வரட்டுமா?
சரிங்க, மாலா மாலா பாருங்க, பாரு பாரு.
பார்த்துட்டு வந்து போய்
என்னாச்சு?
மாலாவை காணா.
மாலாவை காணாமா?
நைட்டு 12 மணிக்கு எடுத்து துளுக்க துளுக்க போத்தது.
சரி,
இப்ப யாரோ ஒருத்தர் தூக்கிட்டு போயிட்டான்.
யார் அவன்?
கதவான என்ன பண்றது?
கல்யாணம். மாலாவை தேடி பாருங்க.
தேடி பார்க்கணும்.
ஆமா.
நானால என்னால நடக்க முடியாது, போய் பார்க்க முடியாது.
சரி, பார்க்க முடியாது.
ஆமா, ராமாந்தோபதியை கூப்பிட்டு ஊர் ஊரா பரசாத்தி சொல்லுவான்.
கூப்பிட்டு. ஆமா.
ஏ தோச்சி,
ஏய்
சாமி பண்ணக்காரா கூப்பிட்டியா?
பாடுறா,
ஏன் கூப்பிட்டு வந்திய?
எது கூப்பிட்டியா?
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி அல்பேட்டை ஆரியப்பூர் ஆச்சலுக்கு.
சரி, செத்து போயிட்டாரா?
என்ன செத்து போயிட்டாரா?
அது எங்க மாமன்
உங்க மாமா அவருக்கு என்னப்பா?
அன்னத்தரசி ஈண்டெடுத்த ஆரியமால பெண்ணு 3 நாள் காணா.
3 நாளா காணாமா?
ஆமா,
அட போயிட்டு போது
நான் கல்யாணம் பண்ணதுதான்.
சாமி பண்ணக்காரா.
கல்யாணம் பண்ணது மாலாவை கஞ்சி பூச்சி குதிக்குது, கஞ்சி பூச்சி குதிக்குதுடா.
மாணவ கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்.
ஆமா, ஊர் ஊரா பணம் சாத்தணும்.
சரிங்க.
எப்படி சாத்தணும்?
எப்படி சாப்பிட்டல
இதனால தெரியும் தெரியும் என்றால் புத்தூர் அக்கரகரம் புதுச்சேரி அல்பேட்டை ஆரியப்பராச்சலுக்கும் அன்னத்தரசிக்கும் ஈண்டெடுத்த செல்வமாகிய ஆரியமால பெண்ணை 3 தினங்களாக காணவில்லை. பார்த்தவர்கள் பார்க்காத இடத்திலையும் பார்க்காதவர் பார்த்த இடத்தையும் தெரிவித்தால் தக்க சன்மானம் தரப்படும். சாமியோ.
பணக்கார சொல்லிட்டீங்கல்ல, நீங்க போங்க, நான் பணம் சாட்டிட்டே வரேன், போங்க.
ஆமா, சரி. 32 வீது பரசாத்தி மாலா போல வரணும் தம்பி.
ஐயா எங்க கொலை தொழிலே தானே.
அவர் நல்லா முன்னாடி நல்லா சொல்றாரு. அவர் முன்னாடி சொல்லிட்டே போட்டு நீ பின்னாடி அடிச்சுக்கிட்டே போ.
நீங்க போங்க.
மாலா கிடைக்கல மாத்திடுவேன்.
கிடைக்கல உனக்கு புடிச்சாலும் கிடைக்காது, போங்க. ஏ பரசாட்ட போறேன், எல்லாம் கரெக்டா பிடிக்கிறீங்க.
என்னத?
இது எதையா இதுல சகலமா தெரிவிக்க என்ன பண்றது ஐயா?
சரி.
புத்தூர் அக்ரஹாரம் புதுச்சேரி எல்வத்தை ஓமானத்திரு கிராமத்தை ஆளக்கூடிய ஆரிய புராச்ச மகள் ஆரியமாலாவை காணவில்லை. இல்லை கண்டவர்கள் காணாதவர்கள் சொல்லி காணாதவர்கள் கண்டதை தெரிவித்து பத்தினால் எனக்கு சன்மானம் வழங்கப்படும் சாமியோ.
இது வரைக்கும் 31 வீதி போயாச்சு.
சரி,
இன்னும் ஒரே ஒரு சந்து தான் இருக்குது.
ஒரு சந்து.
ஆமா, நடு சந்து. அந்த சந்தை நம்மளால நிறைய முடியாது. ஏன்னா எனக்கு வயசாகி போச்சு.
சரிங்க. சரி, காத்தமுத்து பாடுறான்.
என் மகன் காட்ட முத்திருக்கேன், அவன் பொல்லா சந்து சந்தா போடுறேன். அவனை போட்டு தான் கூப்பிடுறேன்.
ஓமையும் எப்படி இருப்பேன்?
ஓய், புளிக்கு பிறந்த பூனையாகுமா?
ஓமை ஒன்ன மாதிரி தான் இருப்பேன்.
இப்ப என் மகனை கூப்பிடு பாரு.
சரி.
வேணா காட்ட முத்து கூப்பிட்டியா? எங்க சாமி போன உள்ளாரா?
பா எங்க போனே?
ஓய், உள்ளார எங்க போன?
வீட்டுல இருந்தேன்.
ஏன்னா தெரியுமா?
ஏன் எது கூப்பிட்டீங்க?
இப்போ எதுக்கு கூப்பிட்டு தெரியுமா தெரியாதா? பராசாட்டானா பராசாட்டானா நம்ம கொலை தொழில, கொலை தொழில.
பாரு, அது எப்படிப்பா? கொலை கொலை தொழில்
ஆமா, சொல்லு.
ஆமா, இது கொலை பண்றது இல்ல.
எப்படி கொலை பண்றதா? சரி,
நம்ம வீதி வீதியா போய் பரசாட்டோம்ல, அது மாதிரி சாப்பிட்டு எப்படி சாப்பிடுறது?
ஆமா, எப்படி சாட்டனா?
புத்தூர் அக்ரகாரம், புதுச்சேரி நல்வேட்டை, ஓமானூர் கிராமத்தை ஆளக்கூடிய ஆரியபுராஜா மகள் ஆரிய மாலாவை காணவில்லை.
புத்தூர் அக்ரஹாரம் கல்பேட்டை ஆளக்கூடிய மகள் காணவில்லை சொல்லி தெரிவித்தனால்
கண்டவர்கள் காணாதவர்கள் சொல்லி காணாதவர்களை கண்டது தெரிவிப்பதினால் தக்க சன்மானம் வழங்கப்படும் சாமியோ.
சாமியோ.
அப்புறம் 31 சந்தை நான் பாட்டேன்.
சரி
அந்த ஒரே ஒரு சந்தை 32வது சந்தை மட்டும் அடைச்சு வந்துடுறேன்.
சரி, போயிட்டாப்பா.
நம்ம குலத்தொழில காப்பாத்துறியா?
சரி சரி, அம்மா கூப்பிட்டு சொன்னிய.
அம்மா வீட்டு என்ன பண்ணுது?
ஓய், வீடு தூரமா இருக்குது.
மாட்டுக்கு
அதையும் விட மாட்டேன்.
இதுல சாம திருப்பட ஐயா புத்துநகரம் புதுச்சேரி நல்பேட்டை ஓமர 20 ஆண்டு வரும் 1000 வயதுகளுக்கும் 5 குருமார்களுக்கும் அருமை தலைவராக விளங்கக்கூடிய ஆரியப்பு ராஜமகள் ஆரிய மாலா பெண்ணை முன்னே காணவில்லை. கண்டோர் கட்டணத்திலேயும் கேட்டோர் கட்டணத்திலேயும் கண்டுபிடித்து கொடுத்தால் 1000 பொருட்கள் சமாளமாக தரப்படும் சாமியோ.
மளவான தோப்புக்குள்ளே.
மச்சான பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்தா சொல்லு, வந்தாரா காணலையே, அவர் வந்தாரா காணலையே.
ஏங்க?
இங்க வந்து என் புருஷனை தவிர வேற யாராலையும் வர முடியாது.
சரி.
இந்த பாறையிலே இரு, நான் ஒரு இடத்துக்கு போனோடனே வரேன்னு சொல்லிட்டு போனாரு.
சரிங்க,
இந்த வழியா என் கணவர் வருவாரான்னு பாப்போமா?
பாருங்க.
என்ன எங்கெங்கயோ பாத்துட்டு இருக்காரு? ஆமா, ஏங்க உங்களை தாங்க.
அவருக்கு ஒரு கண்ணு தெரியல என்னமோ. பாருங்க.
ஏங்க என்னங்க உங்களதான். என்னது யாரு மாமா?
யாரு அங்க அங்க மட்டும் அடிக்காதம்மா.
ஐயோ போச்சு, என்னைய பார்த்து யார் மணி?
ஏமா காலையில ஏமா வம்புக்கு வர?
ஏமா வம்பு கரையா? ஏங்க என்ன உங்களுக்கு தெரியலையா?
ஆமா, யாரு தெரியலையே.
தெரியலையா? நான் தாங்க உங்க பொண்டாட்டி. நான் தான் உங்க புது படமா?
இது புது படமா இருக்குதே.
சரி, இப்ப பழைய படம் சொல்லட்டுமா?
எப்படி பாரியா,
நீங்க தான் என் புருஷன்.
இது நல்லா இருக்கு.
இது நல்லா தான் இருக்குது, கேட்க நல்லா தான் இருக்குது.
இது பழைய படமா இருக்கும்.
எப்படி ஏமா நான் யாரு தெரியுமா?
என்னங்க இப்படி சொல்றீங்க? யாரு?
நான் ஒரு ராமா தட்டி பையன், காத்தா தட்டி பையன்.
சரி, என்னென்ன வேலை செய்வீங்க?
நான் என்னென்ன வேலை செய்வேன் தெரியுமா? தப்பாடிக்க போனாடி என்ன கொண்டு வருவேன், நான் தப்பாடிக்க போனாடி என்ன கொண்டு வருவேன், நான் தப்பா போனாலுமே மாலா என்ன கொண்டு நீ வருவ, என்ன கொண்டு நீ வருவ.
தப்படிக்க போனா நான் கூட கொண்டு வருவேன். நீங்க தப்படிக்க போனா நான் இலவு சொல்லி வருவேன். தப்படிக்க போனீங்கன்னா மச்சான் இலவு சொல்லி நான் வருவேன். இலவு சொல்லி நான் வருவேன்.
தப்படிக்க போனா அது மட்டுமா, நான் கண்ணறிக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, நான் கண்ணறிக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, நான் கண்ணறிக்க போனாலுமே வாழா என்ன கொண்டு நீ வருவ, என்ன கொண்டு நீ வருவ.
கண்ணெருக்க போனா நான் கலையம் கொண்டு வருவேன். நீங்க கண்ணெருக்க போனா நான் கலையம் கொண்டு வருவேன். கண்ணெருக்க போனாலுமே மச்சான் கலையம் கொண்டு நான் வருவேன். கலையம் கொண்டு நான் வருவேன்.
கண்ணறுக்க போனா கலையை கொண்டு வருவ.
எதுக்கு தெரியுமா? அந்த கண்ணா இருக்கிறப்ப அதுல இருந்து ரத்தம் வரும்ல, அந்த ரத்தத்தை கீழே சிந்தாம சிதறாம அந்த கலையத்துல புடிச்சு கொண்டு வர்றதுக்கு மச்சான்.
எதுக்கு? சரி, அது மட்டுமா, புருஷன் பொண்டாட்டினா குடியும் கொத்தனமா இருக்கணும்.
பாரு.
அதுக்குள்ளேயுமா?
ஆமா ஆமா.
சரி.
நான் கல் குடிக்க போனா மாலா, நான் கல் குடிக்க போனா, நான் கல் குடிக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, நான் கல் குடிக்க போனா நீ என்ன கொண்டு வருவ, நான் கல் குடிக்க போனாலுமே மாலா என்ன கொண்டு நீ வருவ, என்ன கொண்டு நீ வருவ.
நீ கல் குடிக்க போனா நான் கறி வறுத்து வருவேன். நீ கல் குடிக்க போனா நான் கறி வறுத்து வருவேன். கல் குடிக்க போனாலுமே மச்சான் கறி வறுத்து நான் வருவேன். கறி வறுத்து நான் வருவேன். எதுக்கு தெரியுமாங்க?
எதுக்கு?
கல்லு குடிச்சா தொட்டுக்க ஏதாவது கேட்பீங்களே நீங்க, அதுக்காக தான் அந்த கறி எடுத்து அப்படியே வறுத்து உங்களை கொண்டு வந்து கொடுப்பேன்.
சரி, ஆமா ஆமா, சரி. அப்ப நான் கள்ளிக்கால பாப்போமா?
பாடுறா
போவமே.
வா போலாம்.
உன் குலம் பண்ணா கோத்திரம் பண்ணா நெய்யும் பாலும் தயிருமா ஊத்தி வள.
பாரு எவ்வளவு தகுதியா.
ஏப்பா ஏப்பா, எங்க குளத்துலயும் தண்ணி தான் வரும், உங்க குளத்துலயும் தண்ணி தான் வரும்.
டேய், எவ்வளவு தெனாவட்டு இருந்தா
ஏன்?
ஏங்க
எங்க ஆரியமான பிள்ளைய கூட்டி போவ நீ.
இந்த அருவா எங்க பிடிச்ச?
சாமி சாமி
பிள்ளைய பாத்துக்க சொல்லி ஒன்று விட்டுட்டு போனோம்லடா. எங்கடா பிள்ளை மாட்டாமடா மாட்டான்.
நெருப்புடா.
ஏடா பிள்ளை எங்கடா போ? எங்கடா பிள்ளை? பிள்ளை எங்க போ?
சரி
அந்த பிள்ளைய கூட்டி போனிடா. ஏய், இருடா. அந்த பிள்ளைய கூட்டு போனில்லடா. ஏய், அவனுக்கு ஆடுதாமடா, அப்படியே அவனுக்கு ஆடுதாமடா. ஏடா அவன் கட்ட பிள்ளைய நீ தூக்கிட்டு போனா? ஏடா இருடா இருடா ஏய் இருடா. போமா ஏய் இருடா இருடா. ஏய் இருடா வரேன்.
இரு இரு, ஒரு நிமிஷம் அண்ணா இங்க வாங்க.
இருடா இருப்பா.
அப்பா ஐயோ, நான் சொன்னதை கேளுங்க, இங்க வாங்க.
ஏய் ஐயோ
மாமாவுக்கு மாமா இங்க வா மாமா.
ஏய் கல்யாணம் பண்ணியாடா? ஐயோ அவனை மாட்டா. ஏய் காலு பின்னாடி அவனை மாட்டா சொல்றான்.
செஞ்சியா செய்யல? கூட்டி போய் என்ன பண்ண? செஞ்சியா இல்லையா?
ஏன்டா செய்யல? ஏன்டா செய்யல?
எதுக்கா கூட்டி போன?
உனக்கு அதுக்கே திறமை இல்லை, இல்ல எதுக்கு நீ கூட்டு போற? மாடு மேய்க்கிற யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? ஏண்டா
முடிஞ்சது.
நம்ம பிள்ளைய தொட்டா என்ன அவனுக்கு காட்டணும்டா.
ஏத்தா
ஏத்துறா அவனை. அங்கே போய் ஏத்தார, இங்கே வா. ஏய் புறா கைய காலை கட்டுறா முத. ஏத்துறா மரத்துல. ஏத்துறா. ஏறுடா. இங்க வாடா நீ. அவனை மாட்டுறா அவனை. கல்ல எங்கடா? ஏண்டா? இங்க வாடா.
எவ்வளவு தனம் விட்டு
தொடுவியா? தொடுவியா அந்த மாடு? தொடுவியா? ஏய், இந்திரா. ஏய். ஏண்டா? பிள்ளைய தொடுவியா? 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 தொடுவியாடா? தொடுவியா? தொட்டா என்ன நடக்கும்? கழுகு மரத்துல ஏத்தணும்னு சொன்ன மாதிரியா? ஏண்டா? ஏய், இருடா.
இந்த ஊர் மக்கள் முன்னாடி என் காலை உழுடா.
உழுடா, ஏத்துடா நம்ம. ஏய், இந்திரா, இது நீ ரெண்டு வாங்கு வாங்குடா. நீ கட்டுற புள்ளைய அவன் தூக்கிட்டு போயிருக்கியா? மாட்றா அவனை. மாட்டா.
அந்த சேரன் ஒன்று இது பண்ணு.
ஏத்துடா. ஏத்துடா, இங்க எங்கடா? ஏத்துடா மரத்துல. ஏத்துடா. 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 ஏத்துடா.
ஹலோ, நெசமாலுமே அடிக்கிறாங்க இவங்க.
தம்பி அந்த சேர் இங்க போடு, அப்படியே மரத்துக்கு பக்கத்துல போடு. வாங்க.
Hello.
அவனை ஏத்துறா மேல.
யாரா
அவன் ஏத்துறா.
Hello.
ஏத்துறா அவனை.
ஆறா ஆறா கூட
ஏறுடா. ஏறுடா மேல. ஏய், கால்ல விழு, காலை வார தண்டா பாக்குறான். அவனை ஏத்துறா மேல. ஏறுடா மேல.
ஏறா ஏறா அப்படி மாத்துவாமா
ஏறுடா. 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 ஏறுடா மேல. இந்த மாதிரி தொட்டா என்ன நடக்கும்னு காட்டுறோம்டா.
ஏண்டா விடியால இதே பொழப்பு உங்களுக்கு.
ஏறுடா. ஏறுடா மேல.
Hello.
எங்களுக்கு 1000 வேலை இருக்கும்டா. ஆயிரம் வேலை இருக்கு. பிள்ளைய கூட்டு போக சொன்னது யாரு?
இனிமே ராஜபாட்டு செய்வேன்.
ஏறுடா.
ஏறா மேல.
ஏறுடா மேல.
முதல் நிலம்.
ஏத்துடா அவனை மேல. ஏய், ஏத்துடா அவனை மேல ஏத்துடா.
ஆடுற மேல.
ஏத்துடா.
ஏய் மாமா அடிக்காத மாமா. ஏய் ஏற மேல.
ஏறுடா மேல.
ஏய் அடியா என்னடா சிரிக்கிற?
ஏத்துடா. ஏய், அவனை ஏத்துடா மேல. ஏத்துடா என்னடா?
ஏய் யாரா சிரிக்கிற?
ஏறுடா.
ஏறா. ஏய் என்னடா பப்புது?
Hello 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 hello. அம்மா தாயே, உனது பிள்ளை காத்தவரனை நான் உன்னிடத்திலே வரத்து கேட்ட பொழுது மகனே காத்தவரையா, அந்த ஆரியமான பின்னாலே வேண்டாம் என்று தெரிவித்தாயல்லவா? அம்மா, உன்னுடைய பேச்சை கேளாமலே இப்பொழுது இந்த ஆயிரம் பையன்மார்களும் 5 குருமார்களும் என்னை அடியால் அடித்து என்ன தும்பல் செய்து இந்த கழுகு மரத்தில் ஏறு என்று அடியால் அடிக்கின்றார்களே அம்மா, நான் என்ன செய்ய போகின்றேன் தெரியவில்லையே அம்மா தாயே. அம்மா அம்மா ஐயோ அம்மா
அம்மா தாயே
பங்குனி மாசம் 18ஆம் தேதி என்று ஐயோ பங்குனி மாதம் 18ஆம் தேதி என்று நான் அந்த கண்ணியே தொட்டதினால் கழுகு மரம் நேர்ந்ததையோ தெய்வமே அம்மா அம்மா அம்மா.
பங்குனி மாதம் 18ஆம் தேதி என்றான். பங்குனி மாதம் 18ஆம் தேதி என்று இந்த கண்ணியை தொட்டதினால் கழுகு மரம் வாழ்ந்ததம்மா.
தாயே
தெய்வமே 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 தெய்வமே.
ஐயோ தொட்டதினால் மணிக்கழுகு நேர்ந்ததையோ தெய்வமே அம்மா அம்மா.
மாணவ தொட்டதினால் மாணவ தொட்டதினால் மணிக்கழுகு வாய்ந்ததம்மா. இந்த கண்ணியை தொட்டதினால் கழுகு மரம் வாய்ந்ததம்மா. தெய்வமே
அம்மா தாயே, உணர்வுகளை காத்தவராயிரோ இப்பொழுது உன்னை நினைத்து இந்த ஒன்னாவது வழியை காலைத்து வைக்க போகின்றேன் அம்மா. எனக்கு எந்த பாதகமும் இல்லாமல் என்னுடைய கால்கள் நோகாமலே என்னை காப்பாற்ற வேண்டும் தாயே. அம்மா அம்மா ஒன்னா நல்ல படிநாடிலே தாயே படிநாடிலே
வடிதானிலே தாய வடிதானிலே
ஓராயிரோ அச்சே மல்லோ தாயே அச்சே மல்லோ
ஓராயிரம் நச்சே முல்லை தாயே நச்சே முல்லை.
உச்சி முதல் மாதவரை நாயே மாதவரே
உச்சி வரை பாதவரை தாயே பாதவரை.
புத்தூரம்மா ராய வேகமல்லோ ரெண்டானல்ல மடிதாயிலே ராய மடிதாயிலே ரெண்டாயிரம் நச்சி வல்லோ ராய நச்சி வல்லோ உச்சி முதல் மாதவாரே ராய மாதவாரே
உச்சி மலை பாதவரை தாயே பாதவரை.
முத்துரம்மா ரேகமல்லா ராய ரேகமெல்லா
புத்ததெல்லாம்
மூணானல்லோ வடிவாயிலே ராய வடிவாயிலே
மனிதனிலே தாயே மனிதனிலே.
மூவாயிரோ நச்சி வல்லோ ராய நச்சி வல்லோ
உச்சி
உச்சி முதல் மாதவாரி ராய மாதவாரே
உச்சி மலை பாதவரை தாயே பாதவரை.
முத்தூரம்மா ரேகமெல்லா ராய ரேகமெல்லா
புத்ததெல்லாம் ரேகமெல்லாம் தாயே ரேகமெல்லாம்.
நாராயணல்லா வடிவாயிலே ராய வடிவாயிலே
நானாகெல்லாம் படிதனிலே தாயே படிதனிலே.
நாராயிரோ நச்சி வல்லோ ராய நச்சி வல்லோ.
உச்சி வர பாதவரை தாயே பாதவரை.
5000 லட்சமுள்ள தாயே லட்சமுள்ள
குத்தோதெல்லாம் ரேகமெல்லாம் தாயே ரேகமெல்லாம்.
யாரா என்னடா அழுவுற?
இல்ல தொடரப்பா யோசிச்சுட்டு இருக்கேன்.
அம்மா பொம்பளை பாக்குறாங்க வேலை
பாத்தியாடா?
ஏய்
அம்மா தாயே காமாட்சி, இப்பொழுது 5 மணி ஏறிவிட்டேன். எனது பாவசாபம் அனைத்து நீங்கி விட்டதா அம்மா?
மகனை காத்தவராயா, 5 வழிகளுக்கு பக்கத்துல இருந்து உன்னை பாதுகாத்து வந்தோம்.
தாயே அம்மா
6வது நினைத்து நீ கால் எடுத்து வைப்பாய் மகனே.
அம்மா என்னது இருக்கிறாய்? இப்பொழுது 5 மணி ஏறி பொழுது ஐயா அச்சு சுமங்களை அட்டு விட்டு 6வது மடியில் எனது தாயார் கொல்லிமலை கண்ணிகளை நினைத்து 7வது மடியில் காலை வைப்பாய் மகனே என்று தெரிவிக்கின்றாய். வா, அப்படியாகட்டும் தாயே. அம்மா ஆறோ நல்லோ அம்மா மாவடி ஆடிட வயதாடிட
பைதானிலே பைதானிலே
பழுதானிலே
நாராயண அம்மம்மா வழிதானிலே வழிதானிலே 6000 அம்மம்மா லட்சி முள்ளு லட்சி முள்ளு பாதாவாரே பாதாவாரே அவன் உச்சி முதல் அம்மம்மா பாதவாரே பாதவாரே உள்ளுருகே அம்மம்மா குத்துதம்மா குத்துதம்மா வழிதானிலே வழிதானிலே ஏழானல்ல அம்மம்மா படிதானிலே படிதானிலே 7000 அம்மம்மா நச்சி முள்ளு நச்சி முள்ளு படிதானிலே படிதானிலே எட்டானல்ல அம்மம்மா படிதானிலே படிதானிலே 8000 அம்மம்மா நச்சி முள்ளு நச்சி முள்ளு பாதவாரே பாதம் வாரே அம்மா உச்சி முதல் அம்மம்மா பாதவாரே பாதவாரே உள்ளுருகே அம்மம்மா குத்துதம்மா குத்துதம்மா.
பழுதானிலே பழுதானிலே தாகாவரே பாதாவரே பழுதானிலே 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 மாதாவரே மாதாவரே.
ஐயோ
ஏன்டா அழுகுற?
அம்மா, இப்பொழுது 8 மணி ஏறி இந்த 9ஆம் மணியை கால் எடுத்து வைக்க முடியவில்லையே. ஏனம்மா எனது பாதமெல்லாம் நோகின்றது, எனது உச்சி முதல் பாதம் வரை நச்சு உள்ளதாக எரிகின்றது தாயே.
எனக்கு எரிகின்ற மாலை கிடைக்கிற
என்ன செய்வேன் அம்மா? ஐயே அம்மா,
மகனை காத்தவராயா, 7 வடிகளுக்கும் 7 கன்னிமாரிலிருந்து காப்பாற்றினோம். 8வது வழியாகப்பட்டது ஒரு மாமன் மகள் பாங்கருப்பி பூங்கருப்பி இருவரும் திருமணம் முடிக்காமல் நீங்கள் அன்னவர்கள் சாபத்துக்கு பாவத்துக்கும் சாவாக ஆளாவிட்டீர்கள். ஆகிறால் 9வது படி நினைத்து ஒரு மாமன் பரந்தாமனை நினைத்து 10ஆம் படி காதலித்து வைப்பாய் மகனே.
ஒன்பதானல்லோ அம்மா வழிதானில
பரிதானியிலே பரிதானியிலே
பரிதானிலே பரிதானிலே ஒன்பது அல்ல என் தாய பரிதானிலே பரிதானிலே ஒன்பது அடியில அம்மம்மா நச்சி முள்ளு நச்சி முள்ளு
பரிதானியிலே பரிதானியிலே
முதல் என்னாய மாதாவரை மாதாவரை சுத்தூரம்மா என்னாயரே கம்மல்லா.
மாதாவாரே மாதாவாரே அம்மா உச்சி முதல் அம்மம்மா பாதவாரே பாதவாரே அம்மா உள்ளுருக என் தாய குத்துதம்மா குத்துதம்மா பலிதானிலே பலிதானிலே பத்தால் அல்ல என் தாய பலிதானிலே பலிதானிலே பத்தாயிரம் என் தாய நச்சி முள்ளு நச்சி முள்ளு பாதம் வரை பாதம் வரை.
பரிதானியிலே பரிதானியிலே
அம்மா தாயே, இப்பொழுது 10 மணி ஏறிவிட்டு எனது பாவசாபம் அனைத்து நீங்கி விட்டதா அம்மா?
மகனை காத்தவராயா, நீ 10 வழி ஏறிட்டு உங்களுக்கு பாதங்கள் சாவுகளை தீர்ந்து விட்டது. உனது மாமன் அந்த மாயக்கண்ணனை நினைத்து பரந்தாமனை நினைத்து நீ 10 மணி விட்டு இறங்கி வருவாய் மகனே.
அம்மா, இப்பொழுது 10 மணி ஏறி எனது பாவ சாபம் அனைத்து நீங்கிவிட்டது. எனது மாமன் பரந்தாமனை நினைத்து 10 மணியை விட்டு கீழே இறங்கி வருவாய் மகனே காத்தவனா என்று தெரிவிக்கின்றது எனது தாய். இப்பொழுது 10 மணி விட்டு கீழே இறங்க வேண்டும் என்றால் எனது மாயப்பெருமான் எம்பெருமானை எனது மாமனை அழைக்க வேண்டும். அழைத்து வருகிறேனே. ஆம் முத்து இந்த வேலைய வருக வேண்டுமே. ராமா ராமா
ஆனால் இந்த வேளை வருக வேண்டுமே, ஹரி ராமா ராமா எந்த துயரம் தீர்க்க வேண்டுமே.
முத்துமாரி பேட்டையாழகா முன்கோபுரவாசல் முன்னணிக்கோ திரளகம் பாபா
அதுதான் முத்துமாரி பேதையாளகா உன் கோபுர வாசல் உன்னடிக்க கல்வகம் மாமா.
திரளகம் செய்து
ஹரே ராமா ராமா காசிநாத வேண்டும் ஐயனே.
நீதான் கருணாகனே நீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதானே வேண்டுமையாவே.
பச்சடினா தேடி வந்தவா ஹரே ராமா ராமா பரந்தமானே வாருமையானே.
நீதான் பச்ச நீரே தேடி வந்தவா ஹரி ராமா ராமா பரந்தாமா வருக வேண்டுமே.
சரணமாகரம் நீதியடின ஹரே ராமா ராமா காசிநாத வேண்டும் ஐயனே.
நீதான் கருணாகனே நீதிலேறியே ஹரி ராமா ராமா காட்சிதானே வேண்டுமையாவே.
ஆனால் இந்த வேலை வருக வேண்டுமே. ஹரே ராமா ராமா என்று வேணா தீர்க்க வேண்டுமே.
அந்த எட்ட வேலை வருக வேண்டுமே ராமா ராமா எட்ட துயர் இருக்க வேண்டுமே.
முத்துவாடி மேடையழகா.
அந்த முத்துமாரி மேடை அழகா ராமா ராமா உங்களுக்கு கருணையப்பமா. புடி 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 வாங்க. அப்படியே இல்ல கழுமரத்தை தொட்டு கும்பிட்டு காத்திரங்கள் திருநெல்வேலி சென்றால் உங்களுக்கு கரகமாப்பட்டது விழுதுங்க ஐதீகம். வாங்க கையில் காணிக்கை செலுத்திவிட்டு காத்தரான் கையில் திருநீர் பெற்று சென்றால் உங்களுக்கு கரகமாகப்பட்டது விலகு என்பது ஐதீகம். வாங்க அப்படி லைனா வந்து காத்தராங்க திருநீர் வாங்கி. மகனை காத்தவராயா, நீ எங்க செல்ல வேண்டும் என்றால் வண்ணாவத்தில் என்ற இல்லையில் மாசி வீரனுக்கும் அந்த கொல்லிமலை அடிவாரத்தில் காத்தவராய் சாமியாக வாடி கலியுக தெய்வமாக வாழ்ந்து வர வேண்டும். ஆடிமலை பெண்ணாகப்பட்டவள் தெய்வீக பெண். அந்த பெண்ணை நீ திருமணம் முடிக்க முடியாத மகனை.
அப்படியே எல்லாரும் வாங்க திருநீர்.